ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விலாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கி விலாகில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமியார் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர போகிறோம். நாத்தனார் நாத்தனாரோட குழந்தைங்க எல்லாரும் வர போகிறாங்க. பிரியாணி எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துடுவோம். அதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கோம். காலையில் ஒரு ஒன்பது மணி போல் தான் வீட்டில் இருந்து கிளம்புனேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் கிளம்பணுமே. ஏன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போனோம். காலையில் டிஃபனும் வீட்லேயே தோசை செஞ்சு சாப்பிட்டுட்டு மாமியாருக்கும் ஊற்றி எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. பிரியாணி பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா புல்லட் ரைஸ் இல்லை, அதனால் புல்லட் ரைஸ் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு புதினா வாங்கிட்டு தக்காளி எல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த டே குட்டி குட்டி ஆட்டோ இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஆறு கிலோ நூறுரூபான்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து தக்காளி வாங்கிட்டு அப்படியே வந்து ஊருக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து கூட போயிடலாம். ஆனால் பஸ் வந்து வந்ததுன்றதுனால நாங்கள் பஸ்ஸில் வந்துட்டோம். இந்த சிங்க்கை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் வந்து மாறிட்டுருக்கு. ஏன்னா மாமியார் வந்து இந்த இந்த ஸ்க்ரப்பர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டீல் நார் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பாத்திரம் துலக்கிறதுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் பஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பஞ்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதை பாருங்கள், அந்த கார்னரில் வச்சுருக்காங்க. நான் வர்றதுக்குள்ளேவே என்னோடய நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுட்டு இருந்தாங்க, சிக்கன் கிரேவி வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு பிரியாணி பண்ணிவிட்டு ரைத்தா மட்டும் ரெடி பண்ணேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக, அதாவது ரசத்துக்கு வந்து பெருங்காயம் இல்லாமல் இருந்தது. மாமியார் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அந்த இதெல்லாம் வாங்கி வைக்க மாட்டாங்க. சின்ன சின்னதாக கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த சிங்கை நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக. கிச்சன் வேலை ஓரளவுக்கு முடிஞ்சுது. அப்படியே கவுண்டர் டாப்பை சுற்றி தொடச்சிட்டேன். வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி, தக்காளி செடி இதெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. இந்த அரிசியெல்லாம் கழுவாங்க இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வந்து இந்த செடிக்கெல்லாம் ஊற்றிடுவாங்க. இந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னோடய மாமியார் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிட்டு வரப்போ அவங்க மாமியார் வச்சிட்டு இருந்த அதே பொருளை தான் பயன்படுத்தினாங்களாம். இந்த ஆட்டுக்கல்லும் அம்மிக்கல்லும் தூக்கி வெளியே போடுறதுக்கெல்லாம் மனசு வரலைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியவே போட்டு வச்சுருக்கோம். நாங்கள் ஆட்டுக்கல் பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, அம்மிக்கல்லில் வந்து பூண்டு இஞ்சி எல்லாம் அதெல்லாம் நசுக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். பிரியாணி பண்ணிட்டேன். பிரியாணி ரொம்பவே நல்லா தான் வந்திருந்தது. அரை கிலோ புல்லட் ரைஸ் வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, அதுலேயே தான் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ சிக்கன் போட்டு நம்ம வந்து பிரியாணி பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வெயில் தாங்கவே முடியலைங்க, அவ்வளோ வெயில். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே தான் இங்கேருந்து கிளம்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாத்தனார் நாத்தனார் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. சிக்கன் பிரியாணி பண்ணிவிட்டு ரைத்தா பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு வந்து நாத்தனார் வச்சுட்டு ரசம் வச்சு விட்டாங்க. கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வந்து செஞ்சோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து கிளம்பிட்டோம் மாமியார் வீட்டிலேருந்து. ஃபைனலாக ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் மாமி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க நாத்தனார் பசங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி தான் ஃபேமிலி பேக் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டர் ஸ்காட்ச் கேட்டேன். பட்டர் ஸ்காட்ச் வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து நான் வந்து ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரெட்டும் ஜாமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த மாதிரி லீவில் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த சின்ன வயசில் போனால் அந்த ஒரு ஞாபகம்லாம் வரும். நான்லாம் சின்ன வயசு இருக்கிறப்ப அத்தை வீட்டுக்கு, மாமா வீட்டுக்கு, பாட்டி வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அப்படி போவோம். இப்போ இருக்கிற பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஸியாக இருக்கிறதுனால அந்த மாதிரியெல்லாம் இப்போ கிராமத்தில் இருந்தாங்க அத்தை மாமா அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்க அப்படின்னா வந்து கூட்டிகிட்டு போவாங்க. பட் இந்த மாதிரி சிட்டியில் இருக்காங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்க. இப்போ வந்து நிறைய பேர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு I T company இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்கிறதுனால அவங்களுக்கு எப்போவுமே வேலை இருந்துக்கிட்டே இருக்கிறதால அதிகமாக வந்து யார் வீட்டுக்கும் போக முடியல. அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் வந்து போகுது. நாத்தனார் பசங்க வந்து ஒரு ரெ ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணாங்க. அதுக்கப்புறம் திருவிழா டைமில் வரலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து நைட் ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. செட்டிநாடு காட்டன் மீஷோவில் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஆஷ் கலர் தான் போட்டிருந்தேன். பட் நம்மளுக்கு அதில் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்தது. வாங்கிட்ட பிறகு ஏதோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரைட்டாக இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் ரிட்டன் போடல. செட்டிநாடு காட்டன் இந்த சம்மரில் கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிட்டேன். மாமியாருக்கு தான் கொடுக்கலான்னு இருந்தேன். அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கேட்டதுக்கு இந்த கலர் வேணாமா, எனக்கு மாம்பழ கலரில் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாம்பழ கலர் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் ஆர்டர் போட்டிருக்கேன். எல்லாம் உட்காந்து கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. மாமி நான் ஊருக்கு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து ஒரே அடம். அதனால் அவங்க அம்மா மட்டும் கிளம்பிட்டாங்க. என் நாத்தனார் மட்டும் நான் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் வரேன்டின்னு சொல்லிட்டு அவள் மட்டும் கிளம்பிட்டான். இவங்க ரெண்டு பேரும் நைட்டு இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவி தான் ரிப்பேர் ஆயிடுச்சிங்க இல்லைங்களா, அதனால் லேப்டாப்லேயே கொஞ்சம் நேரம் டோரேமான் இதெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உட்கார முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளவே ஃபுட்பால் வந்து விளையாடிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்லாம் போயிட்டு படுத்துட்டோம்.
இது மறுநாள் காலையில் எடுத்துகிட்ருக்கேன். மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சது வெளியவே வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கமுக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சிங்கில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி போடணும். ஸ்கூலுக்கு போனோம் அப்படின்னா சீக்கிரமாக எழுந்திரிச்சு காலையில் எட்டு மணிக்கெல்லாம் வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிடும். ஆனால் இப்போ லீவுங்கிறதுனால காலையில் எந்திரிக்கிறதே ஆறு மணிக்கு தாங்க. ஒன்பது பத்து மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பசியே எடுக்கும். அப்போவும் வந்து காலையில் கேழ்வரகு கூழ் தான் வந்து குடிப்போமே, மதியத்துக்கு தான் வந்து சாப்பிடவே செய்வோம். அமாவாசை வர்றதுனால பூஜை ரூம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால காஞ்ச பூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாமியோட படங்களெல்லாம் தொடச்சிட்டு பூஜை ரூம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காஞ்ச பூவெல்லாம் எடுத்து கவரில் போட்டு நம்ம கழனிக்கு போனோம் அப்படின்னா அங்கே செடி இருக்குது இல்லைங்களா, அந்த செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியிலெல்லாம் பள்ளம் மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கொட்டிட்டு மூடிட்டோன்னா அது வந்து செடிக்கு உரமாயிரும். அதனால் இந்த மாதிரி வந்து சாமி பூ எல்லாத்தையும் கால் மீதி படாத இடத்துல பூச்செடி கீழே வந்து பள்ளம் எடுத்து அதுக்குள்ளே வந்து நான் போட்டுருவேன். ஒரு நாள் தாங்க இருக்குமே அந்த பூ ஒரே நாளில் எவ்வளோ காஞ்சிரும்னு பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இப்படி உதுத்தோன்னா ஃபுல்லாக தூள் தூளாயிரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது. கம்பங்கூழ் தான் கரைச்சிருக்கோம். அதில் சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன். தயிர் ஊற்றி தான் கரைச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. கம்பு, கேழ்வரகு, சோளம் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கூழ் செஞ்சுருக்கோம். ரொம்பவே நல்லா இருந்தது. முதல்ல எனக்கு கூழ் செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வருது, சூப்பராக இருக்குது. காலையில் ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் கிச்சன் வேலை முடித்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். மதியத்துலலாம் கிச்சனில் போய் சமைக்கவே முடியாதுங்க. காலையிலேயே சமையல் வந்து முடிச்சிடுவேன். அதிகமாக தயிர் எடுத்துக்கிறது. இதில் எல்லாம் அவ்வளோ அழுக்கு இருந்தது. எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டேன். நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுற அந்த பவுடர் வச்சு தான், டைடு தான் யூஸ் பண்ணுறேன். அதை தான் வச்சு எல்லாத்தையும் வந்து நல்லா பிரித்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுருக்கேன். இந்த ஹனிகாம் பேடு வந்து ரொம்ப ட அழுக்காக இருந்தது. அதனால அதையும் தனியாக எடுத்து கழுவி வச்சுருக்கேன். ஆனாலும் அதில் இருக்கிற டஸ்ட் வந்து அதிகமாக வந்து வெளியே வரவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். லீவு விட்டால் என்ஜாய் பண்ணலாம், ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து லேடிஸால் ரெஸ்ட் எடுக்கவே முடியாது. ஏதோ ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கையும் சும்மா இருக்காது. இதை பார்த்தா இதை க்ளீன் பண்ணணும், அதை துடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையாக இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். அமாவாசை அன்னைக்கு வீட்டில் வெளியே வந்து நிலைவாசலில் கட்டுறதுக்காக இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழம், ஒரே எலுமிச்சை பழம், அதோடு வந்து கல் உப்பு, வெட்டி வேர், அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், ஒரு காசு ஒன்று வச்சு அதை வந்து சிகப்பு துணியில் முடிஞ்சு வெளியே நிலைவாசலில் கட்டணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது. அந்த அதில் ஒரு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு நம்ம வந்து நிலைவாசலில் கட்டிடலாம். இல்லைன்னா வந்து மஞ்சள் துணியாலையும் வந்து மேலே முடிஞ்சிடலாம். நான் வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு சாமியோட ஒரு துணி வந்து வச்சுருந்தோம். அதை வச்சு நல்லா வந்து கட்டிட்டு நிலைவாசலில் கட்டியாச்சு. காலையிலேயே அமாவாசைக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். பைத்தம்பருப்பு போட்டு பாயசம் செஞ்சுட்டு, முருங்கைக்காய் சாம்பார் ரசம் செஞ்சுட்டு, வடை பாயசம் செஞ்சாச்சு. உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணுங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ரசத்துக்கு வந்து நாம் இந்த கருவேப்பிலையோட அந்த ஈர்க்கு இல்லைங்களா, ஈர்க்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கருவேப்பிலையெல்லாம் எடுத்துட்டோம்னா அதை மட்டும் சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணிவிட்டு நசுக்கியும் போடலாம். நான் வந்து அப்படியே வந்து அம்மிக்கல்லில் நசுக்கி நல்லா வந்து ரசத்தில் வந்து கொதிக்க வச்சுட்டேன். அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கின பிறகு நல்லா மணமாக இருக்கும். கையோட கிச்சனையும் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டேன். இப்போ வந்து மதியானம் ஒரு ரெண்டு மணி போல் இருக்கும். அமாவாசை கும்பிட்டுட்டோம் அப்படின்னா அதோட அவ்வளோதான், நைட்டுக்கெல்லாம் சமைக்க மாட்டேன். எது இருக்கோ மிச்சம் அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுப்போம். டிஃபனுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். ஈவினிங் அதை தான் வந்து கழுவி அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தது. அதில் வந்து சுடு தண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் ஊற்றிட்டோன்னா ஓரளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி சரியாயிடும். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்ததுங்க. அமாவாசை கும்பிட்றோம் அப்படின்னா நைட்டு வந்து யார் அமாவாசை பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இப்போ மதியம் செஞ்ச இந்த சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் மாமியார். அதனால் மகா அப்பாவுக்கு மட்டும் நைட்டுக்கு சேமியா இல்லைன்னா உப்புமா, தோசை இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சட்னி ஆட்டி கொடுத்துருவேன். அமாவாசைலாம் கும்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு உடனே வந்து மாமியாருக்கு ஒரு அலை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் வடை பாயசம்லாம் எடுத்துக்கிட்டு எடுத்து மாமியாருக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். ஏன்னா எப்போவுமே அமாவாசைக்கு நாங்கள் இங்கே பூஜை பண்ணோம் அப்படின்னா அவங்க அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்டு நைட்டுக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொடுத்து விட்ருவேன். இதோட சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக வந்து கோயிலுக்கு போக வேண்டியது தான். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு வந்து ரொம்பவே வந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஒரு தம்ஸ்அப் கொடுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி.